வணக்கம். பித்த உடம்பையும் கப உடம்பையும் பற்றிய சில தெளிவுகளை, விளக்கங்களை நாம் கடந்த முறை பார்த்தோம். இப்பொழுது வாத உடம்பை பற்றி பேசுவோம். வாத உடம்பு இன்றைக்கு பெரும்பாலும் வாத நோய்கள் அதிகரித்து விட்டது. அதற்கான மருத்துவ மனைகளும் அதிகரித்து விட்டது, மருத்துவ உபகரணங்களும் அதிகரித்து விட்டது. பொதுவாக வாத தேகிகளுக்கு வாயு தொல்லை அதிகமாக இருக்கும், ஏப்பம் அதிகமாக வரும், வெளியே வாயு பிரிவது, பின்புறத்தில் வாயு பிரிவது அதிகமாக இருக்கும், வயிற்று உப்புசம் காணப்படும், மூட்டுக்களில் வலிகள் அடிக்கடி ஏற்படும், உடல் முழுக்க சில பேருக்கு வலிகள் வலிகள் இருக்கும். சித்த மருத்துவத்தில் வாதம் எண்பத்தி நான்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் சூளை நோய் என்று ஒன்று இருக்கிறது, அது பதினெட்டு வகை என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த வாத தேகிகளை பொறுத்தவரை வாழ்வியல் நெறிமுறைகளில் சிலவற்றை பின்பற்ற வேண்டும். வாதம் என்று வந்துவிட்டாலே வெந்நீரில் தான் குளிக்க வேண்டும். குளிர்ச்சி வாதத்திற்கு ஒத்து வராது. வாதத்தில் பல வகை இருக்கிறது. முடக்குவாதம், பக்கவாதம் என்கின்ற திமிர்வாதம், முகவாதம், கீழ்வாதம், கெண்டைக்கால் வாதம், இப்படி பல வகைகள் இருக்கிறது. சரவாங்கி என்று கூட சொல்லுவார்கள் சில இடங்களில் முடக்குவாதத்தை. அப்படிப்பட்ட இந்த வாத தேகிகளுக்கு வெந்நீர் குளியல் தான் மிகச்சிறந்தது. எக்காலத்திலுமே குளிர்ந்த நீரில் குளிப்பது வாத தேகிகளுக்கு ஒத்துக்கொள்ளாது. வாத தேகிகளுக்கு குளிர்ச்சியே ஒத்துக்கொள்ளாது.
கபதேகிகளுக்குத்தான் நீங்கள் சுரக்காய் வேண்டாம், வெள்ளரிக்காய் வேண்டாம் என்று சொன்னீர்கள், எங்களுக்கும் அதேதானா என்றால் உங்களுக்கும் அதேதான். பொதுவாக வாதம் என்று சொன்னால் வாழைக்காய் சாப்பிட வேண்டாம், உருளைக்கிழங்கு சாப்பிட வேண்டாம், மரவள்ளிக்கிழங்கு சாப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிடுவார்கள். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிட வேண்டாம், கிழங்கு வகைகளை தவிர்த்து விடுவார்கள். அதை மட்டும் தவிர்த்தால் போதும் என்று பொத்தம் பொதுவாக சொல்லிவிடுவார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்த உண்மையும் கூட. இந்த வாத தேகிகள் ஒரு கிழங்கை சாப்பிடலாம், அது கருணை கிழங்கு. மண்பரவு கிழங்குகளில் கருணையின்றி வேறொன்றும் புசியோம் என்று சொன்னேனே, அது பித்தத்திற்கும் நல்லது, கபத்திற்கும் நல்லது, வாதத்திற்கும் நல்லது. வாத தேகிகளுக்கு இந்த உருளைக்கிழங்கு ஒத்து வராது. ஐயா, எனக்கு உருளைக்கிழங்கு மிக பிடித்தமான உணவு, அதில் போய் கை வைக்கிறீர்களே என்று சொல்லுவதும் எனக்கு கேட்கிறது. உருளைக்கிழங்கை எப்பொழுதாவது ஒரு நாள் நீங்கள் சாப்பிடலாம், வாத தேகிக்காரர்களே நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் அதை தோலோடு சமைத்து சாப்பிட வேண்டும். தோலோடு சமைத்து சாப்பிட வேண்டும். அப்பொழுது வாதம் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. அந்த உருளைக்கிழங்கை சமைக்கும் பொழுது கொஞ்சம் மிளகையும் கூட்டி சமைக்க வேண்டும். காரணம், மிளகில் உள்ள பித்தம் இந்த வாதத்தை அறுத்துவிடும். அதனால் உருளைக்கிழங்கு பிரியர்களுக்கு ஒரு சிறிய உதவி இதன் மூலமாக கிடைக்கிறது. வாத தேகிகள் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்டாலும் வலி ஏற்பட்டுவிடும். சுரக்காயோ வெள்ளரிக்காயோ பீர்க்கங்காயோ புடலங்காயோ முள்ளங்கியோ சாப்பிட்டால் வலி அதிகரித்துவிடும். ஏனென்று சொன்னால் வாதத்திற்கு குளிர்ச்சி ஒத்துக்கொள்ளாது. இப்போ சென்னையில் இருக்கிறோம், திண்டுக்கல்லில் இருக்கிறோம், திருச்சியில் இருக்கிறோம், மதுரையில் இருக்கிறோம். வாத நோய் இருக்கிறது, ஓரளவிற்கு வலி கட்டுக்குள் இருக்கிறது, பரவாயில்லை சரி என்று கொடைக்கானலுக்கோ உதகமண்டலத்திற்கோ ஊட்டிக்கோ சென்றால் உடனே வலி அதிகரித்து விடும். வாத தேகிகள், வாத உடம்புக்காரர்கள் குளிர்சாதன அறையில் இருந்தாலே வலி அதிகரித்து விடும். ஏனென்று சொன்னால் குளிர் வாதத்திற்கு ஒத்துக்கொள்ளவே கொள்ளாது.
என்னையா சொல்லுகிறீர்கள்? ஆசை ஆசையாய் ஏசி வாங்கி போட்டேன், கடைசியில் இப்படி ஒரு குண்டை போட்டு விட்டீர்களே. ஐயா, நான் சொல்லுவது உண்மை. உங்களுக்கு முடக்குவாதம் இருக்கிறது, கீழ்வாதம் இருக்கிறது, அல்லது பக்கவாதம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் குளிர்சாதன பெட்டி பொருத்தப்பட்ட அறையில் படுத்து உறங்கினால் உங்களுக்கு வலிகள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கும், குறையவே குறையாது. அதே போல வாத தேகிகள், எந்த தேகிகளாக இருந்தாலும் வெறும் தரையில் படுக்கக்கூடாது. அப்படி படுத்து எழுந்தால் வாதம் மிகுதியாகும். நீங்கள் கட்டிலில் தான் படுக்க வேண்டும், வெந்நீரில் தான் குளிக்க வேண்டும், வெந்நீரைத்தான் குடிக்க வேண்டும். வாயு பதார்த்தங்கள் என்று சொல்லக்கூடிய நான் சொன்ன இந்த பதார்த்தங்களை எல்லாம், செம்மறியாட்டுக்கறி, உருளைக்கிழங்கு, அதே போல இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இவைகளெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். வாத்து இருக்கிறதே வாத்து, அது ஒரு வாத பிராணி. வாத்துக்கறியை சாப்பிடக்கூடாது. கோழிக்கறி சாப்பிடலாம் ஐயா, சாப்பிடுங்கள், எந்த தவறும் இல்லை. நாட்டுக்கோழி மாதத்திற்கு ஒரு நாள். மீன் சாப்பிடலாம் ஐயா, தவறில்லை, மீன் சாப்பிடுங்கள், வாரத்திற்கு ஒரு நாள். ஐயா ஆட்டுக்கறி சாப்பிடலாமா? சாப்பிடுங்கள், வாரத்திற்கு ஒரு நாள் வெள்ளாட்டு இறைச்சி. இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. வாத தேகிகள் இஞ்சியையும் பூண்டையும், பூண்டை கொஞ்சம் தினந்தோறும் சேர்த்து கொள்ளுங்கள், வாதத்திற்கு மிக நல்லது. இஞ்சி மிக நல்லது, வாயுவை பிரித்து விடும். கொத்துமல்லியை கஷாயம் வைத்து குடியுங்கள், வாதத்திற்கு நல்லது. புதினாவை கஷாயம் வைத்துக் குடியுங்கள், வாதத்திற்கு நல்லது. இந்த கொத்துமல்லி கஷாயமும் புதினா கஷாயமும் வாதத்திற்கும் நல்லது, பித்தத்திற்கும் நல்லது. பித்த தேகிகளுக்கு மிக நல்லது. ஆனால் கபதேகிகளுக்கு ஒத்துக்கொள்ளுமா என்றால் ஒத்துக்கொள்ளாது. வாத நோய் உள்ளவர்கள் பருத்தி ஆடைகளோடு கொஞ்சம் கம்பளி ஆடைகளையும் குளிர்காலங்களில் அணிந்து பழகுங்கள். நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, கபதேகிகளுக்கும் குளிர்ச்சி ஒத்துக்கொள்ளாது, வாத தேகிகளுக்கும் குளிர்ச்சி ஒத்துக்கொள்ளாது. இறைவன் எப்படி எப்படி விளையாடுகிறான் பாருங்கள்.
சுரக்காய் பித்தத்திற்கு ஒத்துக்கொள்கிறது, வாதத்துக்கும் ஒத்துக்கொள்ளவில்லை, கபத்திற்கும் ஒத்துக்கொள்ளவில்லை. குளிர்பானங்கள் அறவே கூடாது, எந்த தேகியாக இருந்தாலும் சரி. பொதுவான உணவு விதிகளில் குளிர்பானங்களும் ஐஸ்கிரீமும் இந்த பரோட்டாவும் பர்கரும் பேல்பூரியும் பானிபூரியும் இந்த கச்சோடியும் தெருக்கோடியும் வேண்டாம் ஐயா, வேண்டாம். இதையெல்லாம் தின்பதால் தான் இன்றைக்கு பற்பல நோய்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதே போல வாத தேகிகள் வலி மாத்திரைகளை போட்டுக்கொள்ளாதீர்கள். வலி மாத்திரைகள் போடுவதால் வலி அப்பொழுது போய்விடும், ஆனால் அடுத்த திருகு வலி வந்துவிடும். வயிற்று வலியாக, சிறுநீரக கோளாறாக, ஈரல் கோளாறாக, வயிற்று புண்ணாக அடுத்தடுத்த நோய்கள் வந்துவிடும். வாத உடம்பு என்று சொல்லிவிட்டீர்கள், எங்களுக்கு என்ன வீட்டு வைத்தியம் இருக்கிறது? இருக்கிறது ஐயா. நம் முன்னோர்கள் எல்லாவற்றையும் சொல்லி இருக்கிறார்கள். முடக்கு அறுத்தான், முடக்கு அறுத்தான், முடக்கற்றான் கீரை இருக்கிறதே, அந்த கீரையை ஒரே சமளத்தோடு வேரோடு பிடுங்கி அதை நன்றாக நசுக்கி ஒரு நாலு டம்ளர் தண்ணீர் ஊற்றி நாலில் ஒரு பங்காக வற்றிய பிறகு நாற்பத்தெட்டு தினங்கள் குடித்து வாருங்கள், வாதம் அகன்றுவிடும். வாத நாராயணன் பாருங்கள், வாதத்திற்கு ஒரு நாராயணன், இறைவனையும் அங்கே சேர்த்து விடுகிறான். வாத நாராயணன். அந்த மரங்கள் அழிந்து போய்விட்டது, அருகி கொண்டிருக்கிறது. இந்த வாத நாராயணன் பட்டை இருக்கிறதே, இந்த அளவிற்கு எடுங்கள், இந்த அளவிற்கு எடுங்கள். இந்த வாத நாராயணன் பட்டையை நன்றாக நான்கு டம்ளர் தண்ணீர் ஊற்றி ஒரு பங்காக வற்றிய பிறகு கஷாயம் வைத்து காலை மாலையும் குடித்து வாருங்கள். ஒரு பதினைந்து இருபது தினங்கள் குடியுங்கள், உங்கள் உடல் வலிகளெல்லாம் போய்விடும். அதே வாத நாராயணனை அந்த இலையையும் பட்டையையும் மைய அரைத்து முட்டுக்களில் வீக்கம் இருக்கிறதே வாத நோய்களுக்கு, வாத தேகிகளுக்கு, அந்த முட்டு வீக்கங்களில் அதை தடவி விடுங்கள்.
தினந்தோறும் தடவுங்கள், ஒரு மாதத்திற்கு தடவுங்கள், அந்த முட்டு வீக்கம் போய்விடும். தழுதாழை என்று ஒரு மூலிகை இருக்கிறது, தழுதாழை. அந்த தழுதாழை இருந்தால் போதும், வாதத்தை சுலபமாக போக்கிவிடலாம். தழுதாழை மூலிகையை கஷாயம் வைத்து குடித்து வாருங்கள், வாதம் குறையும். சுக்கு இருக்கிறதே, அதில் கொஞ்சம் மல்லியை போட்டு கஷாயம் வைத்து குடியுங்கள், வாத வலிகள் போகும். சுக்கை இழைத்து வாத வலி உள்ள வீக்கங்களில் தடவி வாருங்கள், உள்ளே புகுந்திருக்கிற அந்த நீரை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த சுக்கு பசைக்கு உண்டு. வாத நோயாளிகள் மிளகை கொஞ்சம் அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ளுங்கள், மிக நல்லது. நிறைய பேருக்கு வாத நோயாளிகளுக்கு இடுப்பு எலும்பில் பிரச்சனை வந்துவிடும், எலும்புகள் பலவீனமாகிவிடும், எலும்புகள் பலவீனமாகிவிடும். இப்பொழுது இருக்கிற பணிகளின் மூலமாக நாம் அமர்ந்திருக்கிற இந்த நாற்காலி இருக்கிறதல்லவா, விதவிதமாக வந்துவிட்டது. இப்படி சாய்ந்து உட்கார்ந்து கொள்கிறோம், அப்படியே சாய்ந்து கொள்கிறோம், இப்படி சாய்ந்து கொள்கிறோம், இப்படி குனிந்து கொள்கிறோம், அப்படியே அப்படி பொத்தென்று உட்கார்ந்து கொள்வது போல் ஒரு நாற்காலி, அதாவது சோஃபாக்கள். என்றைக்கு இந்த சோஃபாக்கள் வந்துவிட்டதோ அன்றைக்கு மூலநோய் வந்துவிட்டது. குதத்திற்கு காற்று வேண்டும் ஐயா. அதெல்லாம் இந்த ரெக்சின் என்கின்ற செயற்கை பொருளால் தயாரிக்கப்படுகிறது. ரெக்சின் என்பது உடல் சூட்டை அதிகரிக்கக்கூடியது. அதில் போய் உட்கார்ந்து கொண்டு ஒரு அரை மணி நேரம் அந்த சோஃபாவில் உட்கார்ந்து விட்டு எழுந்து நீங்கள் உட்கார்ந்த இடத்தை தொட்டு பாருங்கள், அவ்வளவு சூடாக இருக்கும். உங்களுடைய அந்த குதத்தை, மலம் போகக்கூடிய இடத்தை தொட்டு பாருங்கள், அதுவும் சூடாக இருக்கும். கொல்லிக்கட்டையை நாமே வாங்கி வந்து நாமே சொருகிக் கொள்கிறோம். இதுதான் இந்த வேலைதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. வாத நோயாளிகள் இலவம் பஞ்சு என்கின்ற பஞ்சு மெத்தையில் படுங்கள். எல்லா தேகிக்காரர்களுக்கும் சிறந்த ஒரு மெத்தை.
இப்பொழுது மெத்தையே உங்களுக்கு பெரிய தொல்லையாக மாறிவிட்டது. நீங்கள் படுக்கும் மெத்தை இருக்கிறதே, அதுவே உங்கள் நோய்களை அதிகரிக்கிறது. அப்படி மெத்தென்று இருக்க வேண்டும், அப்படியே படுத்தால் உள்ளே போக வேண்டும், இப்படியெல்லாம் இருக்கிறீர்கள். வாத நோயாளிகளே, உங்களுக்கு அப்படிப்பட்ட மெத்தைகள் ஒத்துக்கொள்ளாது. பலாமரக்கட்டிலில் படித்து பாருங்கள், பலாமரக்கட்டிலில் படுத்து பாருங்கள். அதில் கோரை பாயை போட்டு, அதில் கோரை பாயை போடுங்கள். கோரை பாய் தான் நல்லது. இப்பொழுது நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்துவிட்டது. தாழம்பாய் நல்லது. தர்பை புல்லில் ஒரு பாய் வருகிறது என்று சொல்கிறார்கள். ஐயா, தர்பை புல் பாயில் படுத்து விடாதீர்கள், தாம்பத்தியத்திற்கு வேட்டு வைத்துவிடும். தர்பை புல் உடம்புக்கு குளிர்ச்சி தரும். ஒரு உடம்பு மிகுந்த குளிர்ச்சி அடைந்தாலே காம இச்சை வராது. வெள்ளைக்காரன் நாடுகளெல்லாம் அதிக குளிர்ச்சி உடையது. அவன் காம படங்களை எடுக்கிறான், நன்றாக குடிக்கிறான். எதற்காக? அப்பொழுதுதான் அந்த காம படத்தை பார்த்தால்தான், காமம் சம்பந்த படங்கள், ப்ளூ ஃபிலிம் என்று சொல்லுவார்களே, அது அங்கேதான் அதிகமாக எடுக்கிறார்கள். நிறைய குடிக்கிறார்கள். ஏன் அதை செய்கிறார்கள்? அப்பொழுதுதான் அவர்கள் உடம்பு சூடு வரும். உடம்பு சூடுபட்டால்தான் காமம் வரும். இதையெல்லாம் தெரியாமல் வெள்ளைக்காரன் அவுத்து போட்டு கொண்டு போகிறான் என்று சொல்கிறீர்களே, நான் பார்த்த எந்த வெள்ளை நாட்டு வெள்ளைக்காரன் நாட்டுகளிலும் யாரும் அவுத்து போட்டு கொண்டு போகவில்லை. முழுமையாக உடலை மூடிக்கொண்டு போகிறான். அவனுக்கு மாதத்திலே இரண்டு மாதம்தான் வெயில் கிடைக்கிறது. அதுவும் மார்கழி மாதத்தில் கிடைக்கிற வெயில் போல். அந்த வெயிலில் கொஞ்சம் வெயில் வேண்டும் என்பதற்காக, உயிர்ச்சத்து டி வேண்டும் என்பதற்காக, விட்டமின் டி வேண்டும் என்பதற்காக அவன் சூரிய குளியல் எடுக்கிறான். அந்த இரண்டு மாத வெயிலில், அது வெயில் உள்ள நாடுகளில் கடற்கரையில் வந்து மேலாடை மட்டும் அணிந்து கொண்டு, உள்ளாடை மட்டும் அணிந்து கொண்டு அந்த வெயிலெல்லாம் உடம்பில் படும்போது சூரிய குளியல் செய்கிறான். நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? இங்கே அரையாடையில் காலாடையில் சுற்றி கொண்டிருக்கிறான் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாட்டிலும் அப்படி அல்ல. மிக நாகரிகமாகத்தான் வாழ்கிறோம். ஆனால் நாம் தான் இன்றைக்கு பெருநகங்களில் காலாடை வந்துவிட்டது. அரையாடை இருந்து முழு ஆடை இருந்தது. இந்த முழு ஆடை போய் அரையாடை வந்து காலாடை வந்து விட்டது. குற்றம் நடக்குமா நடக்காதா? நாம் தானே எல்லாத்திற்கும் காரணம்.
அதே போல இந்த வாத உடம்புக்காரர்கள் இனிப்பை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். இனிப்பு அதிகரித்தால் வாதம் அதிகரிக்கும். சர்க்கரை என்கின்ற இனிப்பு நான் சொல்லுவது, கருப்பட்டி என்கின்ற இனிப்பு நல்லது, நாட்டு சர்க்கரை என்கின்ற இனிப்பு நல்லது. காரணம், வாத தேகிகளுக்கு சத்து குறைபாடு ஏற்பட்டுவிடும், எலும்பில் உள்ள சத்துக்கள் எல்லாம் போய்விடும். குறிப்பாக வாத தேகி உடையவர்கள் பிரண்டை துவையலை சாப்பிடுங்கள். முட்டுக்கள் வலிக்கிறது, எலும்புகள் எல்லாம் வலிக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த சர்க்கரை வியாதி வந்துவிட்டால் இந்த எலும்பு வலி ஏற்பட்டு விடுகிறது, உடல் வலி ஏற்பட்டு விடுகிறது, நியூரோபதி என்று சொல்லுவார்கள். அதற்கு சிறந்த உணவு என்று சொன்னால் நெல்லிக்கனி. தினந்தோறும் ஒரு நெல்லிக்கனியை சாப்பிடுங்கள். பிரண்டை துவையலை பத்து நாளைக்கு ஒரு முறை சாப்பிடுங்கள். நெய் சாப்பிடுங்கள். முட்டை வெள்ளைக்கருவை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை சாப்பிடுங்கள். மாதுளம் பழத்தை சாப்பிடுங்கள். அதே போல இந்த உலர் திராட்சை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு போன்ற பொருள்களை எல்லாம் சாப்பிட்டு வாருங்கள். வாத தேகிகள் வெள்ளாட்டுக்கறியை சூப்பு வைத்து வாரத்திற்கு இரண்டு முறை சாப்பிடுங்கள். எலும்புகள் பலப்படும். இரத்தம் அதிகரிப்பதற்காக அதற்குரிய உணவுகளை அத்திப்பழம் சாப்பிடுங்கள், பேரிச்சை பழம் சாப்பிடுங்கள், முருங்கை கீரை சாப்பிடுங்கள், முருங்கை கீரையை சூப் வைத்து சாப்பிடுங்கள். மீன் வகைகளில் சின்ன சின்ன மீன் வகைகளை சாப்பிடுங்கள். அதில் வெள்ளை வௌவால் என்று ஒரு வகை இருக்கிறது. மீன்களிலேயே தேரையர் சொல்லக்கூடிய மிகச்சிறந்த மீன் அது. தேரையர் சொல்லுகிறார், பசுமாட்டையும் கொக்கையும் தவிர எல்லாவற்றையும் சாப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் என்ன நினைக்கிறோம், சித்த மருத்துவம் என்றால் அசைவத்தையே சாப்பிடக்கூடாது என்று சொல்லிவிடுவார்கள், அதனால் அந்த பக்கமே போக வேண்டாம். வள்ளலார் எல்லா கருத்துக்களையும் நன்றாக சொல்லி வந்தார். காது குளிர கேட்டான், இனி வள்ளலாரை தவிர நமக்கு ஒரு விமோச்சனமே இல்லை வள்ளலாரைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருந்தான். கடைசியாக அவர் சொன்னார், புலால் உண்ணாதே என்று சொன்னவுடன் வந்தவனெல்லாம் எழுந்து போய்விட்டான். அதுபோல சித்த மருத்துவத்தில் வந்தால் இப்படி நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டிருப்பான். ஐயா, உனக்கு சிறுநீரக கோளாறு இருக்கிறது, அசைவம் வேண்டாம் என்று சொன்னால் இப்படியே குனிந்து விடுவான். உனக்கு தோல் வியாதி இருக்கிறது, அசைவம் வேண்டாம் என்று சொன்னால் இப்படியே குனிந்து விடுவான். அசைவம் வேண்டாம் என்று சொன்னாலே உடனே சித்த மருத்துவம் என்றாலே அசைவம் சாப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். அதனால் நாம் அங்கே போக வேண்டாம். சித்த மருத்துவத்தின் விதி என்ன தெரியுமா? உணவே மருந்து. உணவுதான் ஐயா மருந்து. அசைவமும் உணவுதான். சித்தர்கள் எல்லோரும் அசைவம் சாப்பிட்டிருக்கிறார்கள், அசைவத்தை பற்றி பேசியிருக்கிறார்கள், அசைவத்தை பரிந்துரைத்திருக்கிறார்கள். பல நோய்களுக்கு கருங்கோழி சூரணம் என்று ஒன்று இருக்கிறது, நண்டுக்கள் சூரணம் என்று ஒன்று இருக்கிறது, நண்டுக்கள் பற்பம் என்று ஒன்று இருக்கிறது, மான்கொம்பு பற்பம் என்று ஒன்று இருக்கிறது. சித்த மருத்துவம் அசைவத்திற்கு எதிரானது அல்ல. ஐயா, அசைவம் சாப்பிட்டால் அறிவு மந்தமாக வந்துவிடும். அப்போது வெள்ளைக்காரனுக்கெல்லாம் அறிவே இருந்திருக்கக்கூடாது. Sir Isaac Newton, Einstein, Wright சகோதரர்கள், கிரகாம்பெல் இவர்களெல்லாம் சைவமா? இல்லையே, அசைவம்தானே. இப்போ அறிவு வேலை செய்யவில்லையா? நாமும் அசைவந்தான், நாமும் அசைவந்தான். அசைவம் சாப்பிட்டால் அறிவு மங்கிவிடும் என்பது அல்ல. அறிவு என்பது இறைவன் கொடுப்பது. அசைவமே வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் தக்காளி ஐநூறு ரூபாய் விற்குமே, எல்லோருக்கும் எல்லா உணவும் கிடைத்து விடுமா? ஒன்றை அழித்துத்தான் ஒன்று வாழ வேண்டும். இதுதான் உலக நியதி, இறைவனின் நியதியும் அதுதான். அதனால் இதையெல்லாம் நாம் குழப்பிக் கொண்டிருக்கக்கூடாது. மனித உடம்பில் என்னென்ன நோய்களுக்கு என்னென்ன உணவுகள் நல்லது, என்னென்ன உணவுகள் கெட்டது, அதில் உடம்பை மூன்றாக பிரித்து வாதம், பித்தம், கபம் என்று பிரித்து இந்த மூன்று உடம்புகளை எப்படி கண்டறிவது, இந்த மூன்று உடம்புகளுக்கு என்னென்ன உணவுகள் நல்லது, என்னென்ன வாழ்வியல் நெறிமுறைகள் சிறந்தது, என்னென்ன உடைகள் நல்லது என்பதையெல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறேன். இந்த காணொலி காட்சிகளை முழுமையாக பாருங்கள். திரும்பவும் சொல்லுகிறேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இதையெல்லாம் கேட்டுவிட்டு உங்கள் மனதில் இருத்தி, இதையெல்லாம் சொன்னதெல்லாம் நமக்கு ஒத்து வருமா, இது சரியானதுதானா என்று ஆய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி நேயர்களே.